வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வில்லேஜ் சைடில் கிடைக்கக்கூடிய ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு நேரலையில் காட்டியிருப்பேன், எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் வந்து கரடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னாவே கரடு தெரியும். அந்த கரட்டிலேருந்து பறித்த பழம் தான் இது. இது பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அம்மா வீட்டு சைடுமே பார்த்திங்கன்னா மலை வந்து இவ்வளோ பக்கத்தில் இருக்காது, கொஞ்சம் தூரமாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன பிள்ளைங்க தானே, எல்லோரும் சேர்ந்துட்டு கரட்டுக்கு போவோம். அந்த கரட்டில் என்ன அப்படின்னா ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வரும் பொழுது எல்லாமே சின்ன பிள்ளைங்க எல்லாம் நாங்கள் சேர்ந்து போயிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கரட்டில் வந்து பார்த்திங்கன்னா கெலாக்கா, அப்புறம் திரட்டி பழம்னு சொல்லி ஒரு பழம், இந்த ஆனா பழம், இது எல்லாமே அங்கே இருக்கும். இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பொதார் சைடு தான் வந்து ஒவ்வொரு செடியுமே இருக்கும். நாங்கள் போய் முன்னாடியே பார்த்து வச்சுட்டு வந்துடுவோம், எங்கெங்கே வந்து எந்தெந்த செடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுட்டு வரும்போதே அது குட்டி குட்டி காயாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சனிக்கிழமை அந்த மாதிரி வீக்கெண்டில் லீவ் வரும் இல்லைங்களா, ஸ்கூல் லீவ் விடும் பொழுது திரும்பவும் போய் அந்த இடத்த பார்ப்போம். அந்த மாதிரி கரெக்டாக அது பழுத்தோட்டி நாங்களே அதெல்லாமே பறிச்சுட்டு வந்துடுவோம். அதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத நினைவுகள். இன்றைக்கி இந்த ஆனாப்பழத்தை பார்த்தோன்னே இவ்வளோ நினைவுகள்லாம் வந்து மனசில் வந்தது. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த பழம் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டில் வந்து நிறையா இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து கருவேப்பிலை செடி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா வாசம் சூப்பராக அடிக்கும். இந்த பழம் வந்து தண்ணி பழம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்போ கரெக்டுக்கு போகிறவங்க அப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா விறகு வெட்டுறதுக்கு, ஆடு மேய்க்க, மாடு மேய்க்க, இந்த மாதிரிலாம் கரெக்டு சைடு மேய்ப்பாங்க இல்லைங்களா. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பழம் நிறையா இருக்கும். இப்போ நான் குட்டியாக தான் காட்டினேன். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பழமாகவே இருக்கும். அதில் வந்து நிறைய தண்ணி இருக்கும். அப்போ தண்ணி தாகம் எடுக்கிறப்பலாம் இந்த பழத்தை பறித்து வச்சுக்குவாங்க. பறித்து வச்சுட்டு ஒவ்வொன்றா சாப்பிட்டுக்குவாங்க. தண்ணி தாகம் எடுக்கிறப்பெல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்கெல்லாம் இது வந்து பயன்பட்டுச்சு. நான் வந்து இப்போ கீழே கரெக்டுக்கு கீழே வரும் பொழுது அங்கே ஒரு வீட்டில் கருவேப்பிலை மரம் இருந்துச்சு. அந்த கருவேப்பிலை மரத்துலேருந்து கொஞ்சம் கருவேப்பிலையை ஒடிச்சிட்டு வந்தேன். பாருங்கள், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனாத்தலையும் சரி கருவேப்பிலையும் சரி ஒரே மாதிரியே தான் இருக்கும். இந்த ஆனா தலையை பார்த்திங்கன்னா காய வச்சு அதை உரமாக்கி செடிக்கு போடும் பொழுது அது இன்னும் நல்லா ரிசல்ட்டு கொடுக்குது. மிளகாய் செடிக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுத்துருக்கு, நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த பழம் கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.